ஆ தொப்புள் கொடி உறவுகளே வாங்க, இன்றைக்கி கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி கட்லெட்டு, சிக்கன் கட்லெட்டு. அது என்ன அளவுன்னு பார்த்துக்கலாமா? கால் கிலோ சிக்கனு, கால் கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலை உரித்து வச்சுக்க வேண்டியது, நாலு பீன்ஸு, ஒரு குடை மிளகால பாதி, ஒரு கேரட்டு, மல்லித்தழை, ப்ரெட் க்ரம்ஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், மைதா தண்ணியில் கலந்து வச்சுக்கிறது, கரம் மசாலா, சீரகத்தூள், பெப்பர் தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. கடாயை தூக்கி அடுப்பில் வச்சிடலாமா? வாங்க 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 பார்க்கலாம் வாங்க. கடாயை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு ஐம்பது எம்எல் ரீஃபண்ட் ஆயிலு, ஆ கோல்டு வின்னர், ஆ அதே தான் அதே தான், அதை ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிக்கின்னு எண்ணெய் நல்லா காய விட்டு அந்த வெட்டி வச்சுக்கிறோம்ல வெங்காயம், அதை என்ன பண்ணுறோம், அதில் கொட்டி விட்டுறோம். கொட்டி விட்டு வதக்குறோம். சொல்லுவாங்கள்ல, இந்த கண்ணாடி பதத்தில் வதக்கு, கண்ணாடி பதத்தில் வதக்குன்னு, அது போல் வதக்க வேண்டியது தான். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வதக்க வேண்டியது தான். ஆனால் கட்லெட்டு வந்து குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச ஒரு இது. இந்த கேப்பில் நம்ம வந்து உருளைக்கிழங்குல மசிச்சிக்கலாம் வாங்க. இந்த கம்பி இதை அது பேர் என்னன்னு தெரில எனக்கு. கடையில் போய் பாத்திர கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. உருளைக்கிழங்கு நசுக்கிறதுக்கு கொடுங்க அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுத்துருவாங்க. நம்மளும் வாங்கின்னு வந்து உருளைக்கிழங்கு நசுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கின்னு நல்லா அதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி பெரட்டி விட்டுட்டு அந்த மசாலாவை தூக்கி தல்லில் கொட்டுற வேண்டியது தான். கொட்டிட்டு அதை ஒரு பெரட்டு பெரட்டிக்க வேண்டியது தான். ஒரு கலரு கலரிக்க வேண்டியது தான். இப்படியே கலந்துனே இருந்துக்கின்னு என்ன பண்ணோம், அடுத்து இந்த பீன்ஸு, கேரட்டு, கொடை மிளகா இதெல்லாம் என்ன பண்ணுறோம், தூக்கி தல்லில் கொட்டுறோம். கொட்டி அதையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். என்ன பண்ணுறோம், வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். அடி பிடிக்காம வதக்கணும். கொஞ்சம் ஸ்டீம் அதிகமாகிடுச்சி, அப்போ அதை சரி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த சிக்கன் இருக்குதுல்ல, அதை என்ன பண்ணுறோம், மிக்சியில் நல்லா அடித்து வச்சுக்கிறோம். வேக வச்ச சிக்கன் தான். அடிச்சுட்டு அதிலே மல்லித்தூள், மல்லி இலையை போட்டு அதையும் போட்டு என்ன பண்ணுறோம், வதக்குறோம். அதையும் என்ன பண்ணுறோம், வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு அடி பிடிச்ச மாதிரி இருந்ததுல்ல, அது போயிடுச்சு. அது ஒரு ஃப்ளேவரான டேஸ்ட்டு தான், நல்லாயிருக்கும். வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருந்தோம்ல, அதையும் தூக்கி தல்லில் கொட்டிடுறோம். கொட்டி அதையும் என்ன பண்ணுறோம், நல்லா வதக்குறோம். அடுப்பு வந்து இப்போ சிம்மில் வச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு வதக்கியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. கட்லெட்டு தான் போட போகிறோம். ஒரு ஆறு ஸ்லைஸு ப்ரெட்டு ஸ்லைஸு எக்ஸ்ட்ரா இருந்தது, அதை உருட்டி அதில் கொஞ்சம் அந்த நம்ம செஞ்ச மசாலா வச்சு ப்ரெட் ரோலு, அதான் சிக்கன் ரோலு, அதை ப்ரெட்டில் போட்டால் சிக்கன் ரோலு, ப்ரெட் ரோலு. நான் மாற்றி மாற்றி பேசினுக்கிறேன், வாய் வேறு உளருது எனக்கு. மைதா டிப் பண்ண மைதாவை அதில் கொஞ்சம் அப்படியே டிப் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ தூக்கி மசாலாவை தூக்கி உருட்டி நடுவில் வச்சு ஒரு சுருட்டு சுருட்டிக்க வேண்டியது தான். சுருட்டி அழகாக எடுத்து அப்படியே தட்டில் வச்சுக்க வேண்டியது தான். சும்மா அப்படியே பேசினே இருந்தால் நல்லாவா இருக்கும்? என்ன சொல்கிறீங்க? நடுவில் ஒரு பாட்டு கீட்டு பாடினா தானே நல்லாயிருக்கும். ஆ பாடுறேன், கொஞ்ச நேரத்தில் அப்படியே பாடுறேன். அந்த கட்லெட்டு போட்டு எடுக்க சொல்ல அப்படி ஒரு கட்லெட்டை பற்றி ஒரு பாட்டு ஒன்று அப்படியே செஞ்சுன்னு இருக்கும்போதே ஒரு ஐடியா தோ தோணுச்சு. இந்த இப்போ கட்லெட்டுக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடினா நல்லா இருக்குமே, அது பாடிடலாமா அப்படின்ட்டு ஒரு யோசனை வந்தது. சரி, நம்ம நண்பர்களுக்காக, தொப்புள் கொடி உறவுகளுக்காக அந்த பாட்டையும் அப்படியே பாடிடலாம் வாங்க. இதோ இப்போ பாடலாம், கொஞ்ச நேரத்தில் பாடிடலாம். இந்த உருண்டையை பிடிச்சி நசுக்கி என்ன பண்ணுறோம், நம்ம அந்த ஷேப்பை கொண்டு வந்துடுறோம். அந்த ஷேப்பை எடுத்துன்னு வந்து நம்ம அந்த ஷேப்பை கொண்டு வந்துடுறோம். கையிலேயே அப்படி பண்ணி கொண்டு வந்துட்டோம்னு வைங்களேன், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், மைதாவில் போட்டு எடுத்து, தண்ணி கலந்த மைதாவில் போட்டு எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு உருட்டி எடுக்கிறோம். விட்டாமா ரொம்ப ஸ்லோவாக செய்யுது. ஆ ஆ ஸ்பீடாக செய், ஸ்பீடாக செய். மறுபடியும் இன்னொன்று எடுத்து போட்டு பரட்டி எடுத்துக்கிறோம். பரட்டி எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஃப்ரிட்ஜில் எடுத்துன்னு போய் வைக்க போகிறோம். அது ஒரு half an hour one hour அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கணும். அது இருந்தால் தான் அந்த கிறிஸ்பியான அந்த கட்லெட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த ப்ரெட்டில் பண்ணோம் பாருங்கள் ரோலு, அதையும் போட்டு பரட்டி எடுத்துக்க வேண்டியது தான். நாலா பக்கமும் எந்த பக்கமும் ப்ரெட் க்ரம்ஸ் படாமல் இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் போட்டு எடுத்து என்ன பண்ணுறோம், ஒரு தட்டில் அழுகுறோம், அடுக்கி வச்சுக்கிறோம். ஓகே, மஜாவாக வந்துடுச்சு. ரவுண்டு கட்லெட்டு, ப்ரெட்டில் சுற்றின ரோல் கட்லெட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், எடுத்துன்னு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த பாட்டு எல்லாம் ஆவலாக இருப்பீங்க. இந்த பாட்டு வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கடாயில் போட சொல்ல பாடலாமா? ஆ சரி, பாடிடலாம். கண்ணால் மயக்கிறிய செம கட்லட்டா, சிக்கன்னு போட்டாக்கா சிக்கனு கட்லட்டா, மட்டனு போட்டாக்கா மட்டனு கட்லட்டா, பீஃபு போட்டாக்கா பீஃபு கட்லட்டா, டொமோச டொமோட்டோ சாஸை தொட்டுன்னு துண்ணா சோக்கா இருக்குதுங்க. கண்ணால் மயக்கிறிய செம கட்லட்டா, சிக்கனு போட்டாக்கா சிக்கனு கட்லட்டா, மட்டனு போட்டாக்கா மட்டனு கட்லட்டா.
டொமேட்டோ சாஸை தொட்டுன்னு துண்ணா சோக்கா இருக்குதுங்கோ. ஏய், கண்ணால் மயக்கிறிய செம்ம கட்லட்டா, சிக்கன்னு போட்டாக்கா சிக்கன் கட்லட்டா. ஏதோ அந்த நேரத்தில் ஒரு ஒரு சின்ன வரிகள் தோணுச்சு. நம்ம கானா சுதாகர் அவருடைய பாட்டை அப்படியே மாற்றி அப்படியே போட்டு கட்லெட்டு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். லாஸ்ட்டில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு. இப்போது வந்து கட்லெட்டு போட்டாச்சு. அடுத்து நம்ம ரோல், அந்த ரோலையும் போட்டு எடுக்கிறோம். இது வந்து தவாலையும் செய்யலாம். தவாலையும் என்ன பண்ணலாம், எண்ணெயை ஊற்றி பெரட்டி பெரட்டி தோசையை பெரட்டுற மாதிரி பெரட்டி பெரட்டி எடுத்துக்கலாம். இப்படியும் செய்யலாம், எண்ணெயை ஊற்றியும் செய்யலாம். எண்ணெயை ஊற்றி இது அதிகமாக செய்யும்போது எண்ணெயை ஊற்றி செய்யலாம். வியாபாரத்துக்கெலாம் செய்யும்போது எண்ணெய் ஊற்றி செய்யலாம். நம்ம எடுத்தாச்சு. சாஸில் தொட்டுன்னு சாப்பிட்டா ஐயோ சூப்பராகிறான்ப்பா சிக்கன் கட்லெட்டு. கண்ணால் மயக்கிறியே செம்ம கட்லெட்டாக சூப்பராகிறான். உங்கள் வீட்டில் செய்யுங்க, உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸு சாயந்தரத்தில் நம்ம சொந்தமாக செய்கிறதுல கொஞ்சம் நல்லா சுத்தமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக.